இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன். அது இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுங்க அரை மணி நேரம். தேவையான பொருள் தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சலை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பட்டை, அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி. இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு இப்படி ஒரு குக்கர் வச்சு அடுப்பு பற்ற வச்சுங்க. கொஞ்சம் நெய் சேர்த்திங்க, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு. அதோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திங்க. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதெல்லாம் போட்டுக்கலாம், பட்டை இதெல்லாம் பிரிஞ்சலையெல்லாம் கொஞ்சம் பொரிட்டு கொஞ்சம் பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரொம்ப வதங்கவே இல்லை, இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இனி மிளகாய் போட்டுக்கலாம். மிளகாய் வதங்கிட்டு இதுக்கு இந்த பச்சை மிளகா காரம் மட்டும்தான், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் நாலு மிளகா போட்டுக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க, இன்னும் குறைச்சி வேணுன்னா குறைச்சி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கிட்டு பச்சை மிளகாய் இப்படி கீறி போட்டுக்கோங்க. அரிஞ்சு போட்டால் விதையெல்லாம் உள்ள இருந்தால் டேஸ்ட் வராது. நான் கீறி போட்டுக்கிறேன், அந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. இது புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லியும் போட்டு கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டு இஞ்சி பூண்டையும் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்டு பச்சை வாசனை போக வதங்கிட்டு இஞ்சி இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிட்டு, ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, கொஞ்சம் வதங்கிட்டு எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் போட்டு நாலு டம்ளர் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். ஐயாயிரம் அறுபது எங்களுக்கு பழைய அரிசி. நீங்கள் வேறு அரிசியில் செய்யணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க, கம்மியாக ஊற்றிக்கங்க. அதனால் ஒரு இது அஞ்சு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் நாலு டம்ளர், மொத்தம் ஒம்பது டம்ளர் தண்ணி. பாசுமதி அரிசியெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்திங்க, இந்த அளவுக்கு அதுக்கு சேர்த்த வேண்டியதில்லை. இது ஐயாயிரம் அறுபது பழைய அரிசி, அதனால் ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் மூணு டம்ளர் சேர்த்திக்கிறேன். நீ இதில் உப்பு சேர்த்திக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் கொதிக்கிட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். கொதி வர டைம் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொதி வந்தால் அரிசி போட்டுக்கலாம். நீ அரிசி சேர்த்திக்கிங்க. நல்லா கிளறிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்குதான்னு. இந்த அளவுக்கு அரிசி போட்டு நீ மூடி போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டு போட்டு கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு ரெண்டு விசில் விட்டுக்குங்க. நீங்கள் பாசுமதி அரிசியாக இருந்தால் ஒரு விசில் மட்டும் விட்டுக்குங்க சிம்மில் வச்சு. இது ஐயாயிரம் அரிசினாலும் ரெண்டு விசில் விட்றேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விட்டுங்க. விசில் அடங்கிருச்சுங்க. இந்த தேங்காய் பால் சாதம் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இந்த அளவு போட்டு செஞ்சு பாருங்க. நாங்கள் எப்போ செய்கிற அரிசியிலும் செஞ்சேன். சூப்பராக இருக்குது. குட்டீஸ்க்கெல்லாம் அப்படி செஞ்சு கொடுங்க. தேங்காய் பால் சாப்பிட்டா நல்லது. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.